Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்ட செயற்குழு கூட்டம் நெல்லை சந்திப்பில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் கில்மன் புரூஸ் எட்வின் வரவேற்புரையாற்றினார். திருநெல்வேலி பாளை சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் கருப்பசாமி தலைமை தாங்கினார். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிரவன் ரோச் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் ஐசியாஸ் மிசா, மாநில மாணவர் சங்க செயலாளர் பால ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினர். கணேசன் கண்ணன் நன்றி உரை கூறினார். மாணவர்களுக்கு நிபந்தனையற்ற கல்வி கடன் வங்கி வழங்க வேண்டும், இரவு நேரங்களில் கருப்பு சந்தையில் மது விற்பதை தடை செய்ய வேண்டும், தென் மாவட்டங்களில் இருந்து கேரளாவுக்கு கனிம வளங்கள் கடத்தப்படுவதை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது.
அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்ட செயற்குழு கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி தருவதற்கு தலைமையிலிருந்து ஐசிஎஸ் மிசா அவர்கள், பாலானந்த் அவர்கள், கில்மன் புரூஸ் எட்வின் அவர்கள் மற்றும் கதிரவன் ரோச் அவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு, பாட்டாளி சொந்தங்கள் அனைவருமே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டாங்க. அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இன்று கலந்து கொண்டதில் இளைஞர்கள் அனைவருமே கலந்து கொண்டார்கள். இன்னைக்கு வந்து இளைஞர் கையில் தான் வந்து இந்த தமிழகம் இருக்கிறது, எதிர்காலம் என்ன என்பதை அனுபவம் உள்ளவர்களுடைய முன்னிலையில் அவர்களுடைய அறிவுரையோடு இன்றைய இளைஞர்களுக்கு எங்களுடைய நோக்கங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்வதை இந்த தருணம் எங்களுக்கு அமைந்தது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தந்த பத்திரிகையாளர்களும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் பாட்டாளி சொந்தங்களுக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.